ஆசீர்வதிக்கப்பட்ட அலெஸாண்ட்ரா சபாட்டினி. அலெஸாண்ட்ரா சபாட்டினி ஒரு குறிப்பிடத்தக்க தனிநபராக இருந்தார். அவருடைய வாழ்க்கை பயணம் ஆன்மீகம், சேவை மற்றும் மற்றவர்களின் நலனுக்கான அர்ப்பணிப்பு ஆகியவற்றுடன் பின்னிப் பிணைந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று இல் இத்தாலியில் பிறந்த அவர், ஒரு பக்தியுள்ள கத்தோலிக்க குடும்பத்தில் வளர்ந்தார். அங்கு அவர் ஆன்மீக விழுமியங்கள் மீது ஆழ்ந்த பயபக்தியையும் தேவைப்படுபவர்களுக்கு உதவுவதில் அர்ப்பணிப்பையும் வளர்த்துக் கொண்டார். அலெசாண்ட்ராவின் வாழ்க்கையை அவரது பரோபகார முயற்சிகள், ஆன்மீக வழிகாட்டுதல் மற்றும் எண்ணற்ற நபர்களின் வாழ்க்கையில் அவரது ஆழமான தாக்கம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களில் அவரது பங்களிப்புகள் மூலம் நன்கு புரிந்து கொள்ள முடியும். சிறு வயதிலிருந்தே அலெசாண்ட்ரா மற்றவர்களிடம் இரக்க குணத்தையும் வலுவான பச்சாதாப உணர்வையும் வெளிப்படுத்தினார். அவருடைய வளர்ப்பு சமூகத்திற்கு திரும்பக் கொடுப்பதற்கும் வசதி குறைந்தவர்களுக்கு சேவை செய்வதற்குமான முக்கியத்துவத்தை அவளுக்குள் விதைத்தது. அவர் முதிர்ச்சியடைந்தவுடன் அலெசாண்ட்ரா தொண்டு நடவடிக்கைகளில் அதிகளவில் ஈடுபட்டார். வறுமையை ஒழிப்பதற்கும் கல்விக்கு ஆதரவளிப்பதற்கும் சமூக நீதியை மேம்படுத்துவதற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட பல்வேறு நிறுவனங்களுக்கு தனது நேரத்தையும் வளங்களையும் தன்னார்வமாக வழங்கினார். அலெசாண்ட்ராவின் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை வந்தது. அவள் ஒரு ஆன்மீக பயணத்தை மேற்கொண்ட போது அது அவளுடைய எதிர்கால பாதையை ஆழமாக வடிவமைக்கும். ஆழ்ந்த அர்த்தத்தையும் நோக்கத்தையும் தேடி பல்வேறு ஆன்மீக மரபுகளின் போதனைகளில் தன்னை மூழ்கடித்து உலகெங்கிலும் உள்ள ஆன்மீகவாதிகள், புனிதர்கள் மற்றும் ஆன்மீக தலைவர்களின் ஞானத்திலிருந்து உத்வேகம் பெற்றார். ஆன்மீக அறிவொளிக்கான இந்த தேடலானது அலெசாண்ட்ரா தனது தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் சுய உணர்தலுக்கான முயற்சியில் மனம், உடல் மற்றும் ஆவி ஆகியவற்றை ஒருங்கிணைத்து வாழ்க்கைக்கான முழுமையான அணுகுமுறையை தழுவியது. அலெசாண்ட்ராவின் ஆன்மீக பயணம் புனித பாதை அறக்கட்டளையை நிறுவுவதில் உச்சக்கட்டத்தை அடைந்தது. இது ஆன்மீக விழிப்புணர்வு, உள் சிகிச்சை மற்றும் தனிப்பட்ட மாற்றத்தை மேம்படுத்துவதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இலாப நோக்கற்ற அமைப்பாகும். அறக்கட்டளை மூலம் தனிநபர்கள் தங்கள் உள்நிலைகளுடன் இணைவதற்கும் நினைவாற்றலை வளர்ப்பதற்கும் அதிக நம்பகத்தன்மை மற்றும் நோக்கத்துடன் வாழ்வதற்கும் அதிகாரம் அளிப்பதை நோக்கமாக கொண்ட பட்டறைகள், பின்வாங்கல்கள் மற்றும் கருத்தரங்குகளை அவர் வழங்கினார். அலெசாண்ட்ராவின் போதனைகள் பலரிடம் ஆழமாக எதிரொலித்தது, ஏனெனில் அவர் இரக்கம், மன்னிப்பு மற்றும் நிபந்தனையற்ற அன்பு ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை ஆன்மீக நிறைவுக்கான திறவுகோலாக வலியுறுத்தினார்.
புனித பாதை அறக்கட்டளையுடன் தனது பணிக்கு கூடுதலாக, அலெஸாண்ட்ரா மனிதாபிமான முயற்சிகளிலும் தீவிரமாக ஈடுபட்டார். வறுமை, இயற்கை பேரழிவுகள் மற்றும் மோதல்களால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு உதவி மற்றும் ஆதரவை வழங்க பல்வேறு அமைப்புகளுடன் ஒத்துழைத்தார். அகதிகளுக்கு உணவு மற்றும் பொருட்களை விநியோகித்தல், வசதி குறைந்த பகுதிகளில் பள்ளிகளை கட்டுவது அல்லது ஒதுக்கப்பட்ட குழுக்களின் உரிமைகளுக்காக வாதிடுவது என எதுவாக இருந்தாலும், மற்றவர்களுக்கு சேவை செய்வதில் அலெஸாண்ட்ராவின் அர்ப்பணிப்புக்கு எல்லையே இல்லை. அலெஸாண்ட்ராவின் மிகவும் நீடித்த மரபுகளில் ஒன்று ஆன்மீக வழிகாட்டியாகவும், அவர்களின் சொந்த ஆன்மீக பயணங்களில் வழிகாட்டுதலையும் ஆதரவையும் தேடும் எண்ணற்ற நபர்களுக்கு வழிகாட்டியாகவும் உள்ளது. அவரது ஞானம், இரக்கம் மற்றும் ஆழமான நுண்ணறிவு மூலம் அவர் பலரின் வாழ்க்கையை தொட்டார், தேவைப்படுபவர்களுக்கு ஆறுதல், ஊக்கம் மற்றும் உத்வேகம் ஆகியவற்றை வழங்கினார். ஆழமான ஆன்மா மட்டத்தில் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ளும் அவரது திறன் ஒரு ஆன்மீக ஆசிரியராக அவரது நம்பகத்தன்மை மற்றும் நேர்மைக்கு ஒரு சான்றாகும். அலெஸாண்ட்ராவின் செல்வாக்கு அவரது சொந்த இத்தாலியின் எல்லைகளுக்கு அப்பால் நீண்டது. அவர் விரிவாக பயணம் செய்தார், உலகம் முழுவதும் உள்ள பார்வையாளர்களுடன் தனது போதனைகள் மற்றும் நுண்ணறிவுகளை பகிர்ந்து கொண்டார். காதல், ஒற்றுமை மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வு பற்றிய அவரது செய்தி கலாச்சார மற்றும் மத பிளவுகளைத் தாண்டி அனைத்து பின்னணிகள் மற்றும் நம்பிக்கைகள் கொண்ட மக்களுடன் எதிரொலித்தது. மாநாடுகளில் பேசினாலும், பின்வாங்குவதை முன்னெடுத்துச் சென்றாலும் அல்லது தேவைப்படுபவர்களுக்கு செவிமடுத்தாலும், அலெஸாண்ட்ராவின் இருப்பு அவள் செல்லும் இடமெல்லாம் அரவணைப்பையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்தியது. அவரது பல சாதனைகள் இருந்த போதிலும், அலெஸாண்ட்ரா பணிவாகவும் அடித்தளமாகவும் இருந்தார். அவரது வெற்றிக்கு காரணம் அவரது சொந்த முயற்சிகள் அல்ல, ஆனால் தெய்வீக கிருபையால் அவளுக்கு வழிவகுத்தது. அவள் தன்னை உயர்ந்த சக்திக்கான ஒரு பாத்திரமாக கருதினாள், மனிதகுலத்தை உயர்த்துவதற்கும் ஆன்மாக்களை அவர்களின் உண்மையான திறனுக்கு எழுப்புவதற்கும் அன்பையும் ஒளியையும் அனுப்பினாள். அவளது அசைக்க முடியாத நம்பிக்கையும் சிறந்த நல்லவர்களுக்கு சேவை செய்வதில் உள்ள பக்தியும் மற்றவர்களை அவள் அடிச்சுவடுகளை பின்பற்றத் தூண்டியது. அவர்கள் எங்கு சென்றாலும் அன்பையும் இரக்கத்தையும் பரப்பியது. அவரது பிற்காலங்களில் அலெஸாண்ட்ராவின் உடல்நிலை குறையத் தொடங்கியது. ஆனால் துன்பங்களை எதிர்கொண்டாலும் மற்றவர்களுக்கு சேவை செய்வதிலும் உலகிற்கு அன்பையும் ஒளியையும் பரப்புவதில் அவர் உறுதியுடன் இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இல் அவர் இறந்தது பலரால் துக்கப்பட்டது. ஆனால் அவரது மரபு அவள் வாழ்நாளில் தொட்டவர்களின் இதயங்களிலும் மனதிலும் வாழ்கிறது. அலெஸாண்ட்ரா சபாட்டினி தனது பரோப